அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், ஒளியியல் ஜோதிடர் வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. ஏன்னா இப்போது தை மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தை மாதம், ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காத்திருக்கும். நிறைய பேருக்கு வழி பிறக்குது, சில பேருக்கு வழி பிறக்க மாட்டேது. ஏன் இதை பிறக்க மாட்டேது? ஏன்னா தை பிறந்தா ஏன் வழி பிறக்கணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நிறைய யூடியூப்ல சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க ஏதாவது ஒரு சூட்சமம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் நாம் பார்க்கணும். அதை பற்றின சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவோம். அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த ராசி பலன் என்னன்னு போகலாம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது தான் தை மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காலபுருஷ தத்துவத்துக்கு, ராசிக்கு இல்லை, சரிங்களா? காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கும் போது அதை நம்ம தை மாதம் சொல்லுவோம். ஏன்னா பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். ஸோ அப்போ இந்த தை மாதம் என்பது எதை சொல்லும் எப்படின்னா, உங்களோட கர்மங்களை எல்லாம் சரி பண்ணிட்டீங்கன்னா வழி தானாக போகிறோம். ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், மனமகிழ்ச்சியை குடிக்க வெற்றியை குடிக்கக்கூடிய ஸ்தானம் தான் பதினொன்றாம் இடம். ரெண்டுத்துக்குமே அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஸோ அதனால தான் தை பிறந்தா வழி பிறக்கும். ஏன்னா தை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் தான் உங்களை அடுத்த வெற்றிக்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏன்னா சூரியன் ஆத்மகாரகன் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஆத்மகாரகனுக்கு உண்டான அந்த கர்மங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யும் போது, அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லி தை பிறந்தா போகி பண்டிகை கொண்டாடுறோம் மார்கழி கடைசி நாளில். ஸோ அப்போ தை பிறக்கும் போது புது பானை, எல்லா விஷயமும் புதுமை, அதான் கழிவு எல்லாத்தையும் நீக்கிட்டு புதிய விஷயங்களோட தொடங்குறோம். நம்மளோட கர்மங்களை எல்லாத்தையும் சீர்படுத்தக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அதனால தான் நிறைய பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எல்லாமே விவசாயத்தான் பெரும்பாலும் தை மாதம் நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம். ஏன்னா கரும்பு, புது நெல், புது நாற்று அப்படின்ற மாதிரி புதுவான இப்போ தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அறுவடை முடிந்து அந்த புது பானையில் ஒரு பொங்கலை வச்சு பொங்கும் போது நம்மளுடைய வாழ்வில் ஐஸ்வர்யத்தை பொங்கி தரும். அதனால தான் நம்ம இந்திரனுக்கு வந்து அதை வைக்கிறோம், சூரியனுக்கு படைக்கிறோம். இந்திர பொங்கல் தான் அதுக்கு பேர், சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரியன், இந்திரன் இப்படி வந்து நிறைய. ஏன்னா இந்திரன் தான் விவசாயத்துக்கு அதிபதி யாருன்னா இந்திரன் தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்திர பொங்கல், சூரிய பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது என்னன்னாக்கா அந்த பொங்கல் பானை எவ்வாறு பொங்கி வழிகிறதோ அதே போல் நம்ம வாழ்க்கையிலும் ஐஸ்வர்யம் பொங்கணும். எப்போ? கர்மங்களை சரி செய்யும் போது, இல்லை கர்மங்களை சீராக்கும் போது தான் பொங்கும். ஸோ இந்த விஷயத்தை இந்த தை மாதத்தில் புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது தான் உங்கள் கர்மங்களை நீக்குவதற்கான ஒரே வழி. நீங்கள் செய்ய வேண்டிய கடமைன்னு இருக்கும். அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை, சகோதரருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்ணன் தம்பி உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. அதுக்கு தான் அவங்களாம் உங்களுக்கு உறவுகளாக வந்திருக்காங்க. உங்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு, இந்த கடமைகளை நீங்கள் எப்போது முழுமையாக செய்கிறீங்களோ அப்போ உங்கள் கர்மங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி உங்கள் அடுத்த பரிணாமமான மனமகிழ்ச்சி வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தயார் எடுப்பை செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த நிகழ்வில் இருக்குது. இந்த புரிதலோட ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான தை மாத பலன், கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி தை மாத பலன் எப்படி இருக்குன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் நான்காம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு நகர்றார். ஸோ அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கற்பனை இருக்கும். ஏன்னா புதன்னாவே ஒரு கால்குலேஷன் தான் சொல்லுவோம், வியாபார யுக்தி. அந்த வியாபார யுக்திகளை இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வகுப்பாங்க. ஏன்னா மனம் எப்போ அதிகமாக யோசிக்குதோ அப்போ வியாபாரத்தில் ஒரு சின்ன சர்க்கிள்கள் வரும். ஸோ அதனால் புதன் பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப கால்குலேட்டிவ் மைண்டை போடுவார். நீங்கள் கால்குலேஷன் போட்டிங்கன்னா தொழிலில் அந்த இலக்கை அடைவதற்கு ரொம்ப சிரமங்கள் இருக்கும். ஸோ அதனால் அளவாக கால்குலேட் பண்ணுங்கள், நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விளையாட்டுத்தனம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எங்கேயாவது ஒரு ஹாப்பியாக ஒரு டூர் அடிக்கிறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எங்கேயாவது ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்க. தை மாதம் அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நண்பர்களுடன் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், இல்லை சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு சுற்றுலா போவது, இந்த மாதிரியான நிகழ்வுகளை இந்த தை மாதம் நிறைய பேருக்கு ஏற்படும். சொந்த பந்தங்களுடன் ஒரு பயணம், மனமகிழ்ச்சிக்கான ஹாப்பியான அட்மாஸ்பியர், இது எல்லாமே உருவாக்கி கொடுக்கும். சிறு வயதில் இருக்கிறவங்களுக்கு. கொஞ்சம் நடுத்தர வயசில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எங்கேயா ஊருக்கு போகும்போது ஒரு காதல் வந்து உருவாகும். ஸோ காதல் வந்து உருவாகும். மேலும் என்னன்னாக்கா ஏற்கனவே காதல் உருவானவங்களுக்கு காதல் பிரச்சனையாவதற்கு ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா உங்க கூடவே இருக்கிறவன் போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுவீங்க, நீங்கள் செய்த விஷயத்தை உங்கள் கூட இருக்க நண்பரே உங்கள் காதலை கெடுத்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்கள் காதலை வலுமாக்கி ஓப்பனாக இருந்துக்குங்க. நிறைய பேருக்கு இந்த காலம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தாமத போக்கெல்லாம் மாறி திருமணத்திற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை இந்த தை மாதம் உங்களுக்கு வழிவகைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். காதல் திருமணம் எல்லாமே கைகூடும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் தடைகள் என்பது இல்லை.
தடை இல்லாமல் அப்படியே ஸ்மூத்தாக போகும். ஆனால் என்னன்னாக்கா எதிர்பார்ப்புகளை ரொம்ப வச்சுக்க கூடாது. ஏன்னா கன்னிராசினாவே பத்து ரூபாய் யோசிக்க சொன்னால் பத்தாயிரம் ரூபாய்க்கு யோசிக்கக்கூடிய ஒரு ராசி. பத்து ரூபாய் கிடைக்குன்னு பார்த்தா இது எப்படி பத்தாயிரம் ரூபா மாற்றுறதுன்னு ரொம்ப யோசிப்பேங்க. ஸோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் அதிகமான எதிர்பார்ப்பை வளர்த்துக்காதீங்க. நீங்கள் சம்பாரித்து உங்களோட வாழ்க்கை துணையை டெவலப் பண்ணணும்னு நினைங்க. ஏன்னா திருமணம் சார்ந்த ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏழு லட்சம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா வரும், அவர் ஒரு வேலையை பார்த்துருவார். ஏன்னா நீங்கள் யாருன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் ஏழு லட்சம் சனி பகவான் சனி பார்வையை கன்னிராசி மேலே விழுதுனால எல்லா விதத்துலேயும் ஒரு தாமத போக்கு, ஒரு சோம்பேறித்தனம் அதிகமாகும். சோம்பேறித்தனம் அதிகமாகுதுன்னு இல்லை, ஒரு விஷயத்தை எப்படி மறைமுகமாக பெற முடியும் அப்படின்ற ஒரு யோசனையை தூண்டி விட்டுருவார். சொல்லுவாங்க, நேரடி இல்லாமல் மறைமுகத்தன்மையை தூண்டி விடுறதுனால கொஞ்சம் கிரிமினல் மைண்ட் அதிகமாக இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். டேபிளுக்கு மேலே வாங்குறதுலாம் டேபிளுக்கு கீழே அப்படி சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் மைண்ட் வந்து வேற மாதிரி செயல்படும். ஸோ அதனால் என்னென்னாக்கா எப்பொழுதும் கன்னிராசிக்காரர் நேர்மறையாக பெறக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையில் உயர்த்தும். நிறைய பேருக்கு என்னென்னாக்கா, ஏன்னா நீங்கள் நண்பர்களோட செய்யக்கூடிய விஷயமே நிறைய பேருக்கு வேலை இழப்பை கூட சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். நிறைய பேர் இந்த கால வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படி இப்படின்னு போய் ஒரு பில்டப்பாக பேசிட்டு வருவாங்க, தூக்கிடுவாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இந்த ஆட்கள் குறைப்பு அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கும் இல்லையா, நிறைய பேர் ஐடி கம்பெனிலாம் நிறைய பேர் ஆளை குறைக்கிறாங்க. அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் லிஸ்ட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் என்னென்னாக்கா உங்கள் உயர் அதிகாரிகள், மேல் அதிகாரிகள் ஒரு நட்பு விஷயங்கள் ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் பேசுகிறேன்ற பேரில் பேசிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, வேலை கிடைக்காது, இருக்கிற வேலை போயிடும். ஏன்னா இந்த காலம் நிறைய பேர் என்னென்னாக்கா வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்த்து ப்ரொமோஷன் கொடுக்கலன்றதுக்கே வேலை மாறுறது அப்படிலாம் இருக்கும். ப்ரொமோஷன் என் பேர் வரல, அதனால் புதிய வேலையை தேடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. மேலும் அரசியல்வாதிகள், ஏன்னா ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட அவ்வளோ கிரகம் இருக்குது. எதையுமே நீங்கள் முடிவெடுக்கவே முடியாது. ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவோம், தை பிறந்தா வழி பிறக்கும், ஒரு முடிவு எடுத்துடலாம் நீங்கள் நினைப்பீங்க. இந்த தை மாதமும் உங்களால் முடிவு எடுக்க, ஏன்னா உங்களுக்கு நீங்கள் முடிவு எடுக்க முடியாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் முடிவு எடுக்க போகிறாங்க. இப்படின்ற புரிதலை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை தவிர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் புதிய கன்னிராசிக்காரங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா புதிய ஆன்மீக தெய்வ ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று இந்த வந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். இல்லை துளைந்த ஒரு தங்க பொருள் ஒன்று கிடைக்கும். என்றைக்கோ ஒரு விஷயம் தொலைஞ்சு போச்சு, எங்கே போச்சு தேடினா துளைந்த ஒரு தங்க நகையோ தங்க பொருட்கள் கிடைக்கும். இல்லை தேடின அந்த சாமி ஃபோட்டோ ஏதோ ஒன்று புதுசாக உங்கள் வீட்டுக்கு இந்த காலகட்டத்தில் வரும்.
ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நண்பர்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படும். இந்த கால அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தொழில் முடக்கம் என்பது ஏற்படும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு வர்றது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் இப்போயே அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி தெளிவாக வச்சுக்கோங்க. வந்ததுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதனால் இந்த விஷயங்கள் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. எல்லா விதத்திலும் கொஞ்சம் வந்து இந்த காலம் எப்போதும் என்னென்னாக்கா, ஏன்னா சனியோட பார்வை இருக்கிறதுனால அப்புறம் பார்த்துக்கலாம், நமக்கு இது தெரியும் அது தெரியுன்ற ஒரு அசால்ட்டு தைரியம் ஒன்று இருக்கும். அந்த தைரியத்தை தூக்கி ஓர வச்சுட்டு எதையுமே ஆக்டிவாக இருக்க பழகுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.